ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது Pgtrb 2025 ஒரு எக்ஸாமில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது அப்டேட்டாக வெளியிட்டிருக்காங்க, அதுவும் ஜிஓவாக வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் உள் ஒதுக்கீடு குறைப்பு. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 10% உள் ஒதுக்கீடு 8% குறைக்கப்பட்டு அமைச்சு பணியாளர்களுக்கு 2% உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலர் எஸ். மதுமதி வெளியிட்ட அரசாணை, அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒதுக்கீட்டை 8% குறைக்கவும் உரிய கல்வி தகுதி கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சு பணியாளர்களுக்கு, அதாவது கண்காணிப்பாளர், உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் இவர்களுக்கு 2% உள் ஒதுக்கீடு வழங்கவும் அதற்கு ஏற்ப விதிமுறைகளில் திருத்தம் செய்யுமாறும் அரசுக்கு பள்ளி கல்வி இயக்குனர் கருத்துரு அனுப்பியுள்ளார். அதை ஏற்று தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி கல்வி சிறப்பு விதிமுறைகளில் உரிய திருத்தம் செய்து ஆணையிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நியூஸை நான் இப்போ படிச்சுட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடைநிலை ஆசிரியராக அரசு பணியில் நான் சேர்ந்துட்டேன். அடுத்தது என்னோடய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி திரும்பவும் Pgtrb exam எழுதி அதில் நான் செலக்ட் ஆகும்போது அந்த அரசு பணியாளர்களுக்கு ஒரு 10% முன்னுரிமை வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. புரியுதுங்களா? இப்போ நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறேன், அது எலிமெண்ட்ரியில். அடுத்தது நான் பிஜிக்கு மாற போகிறேன், நான் பிஜிக்கு படிச்சுட்ருக்கேன்னா அந்த பிஜியில் ஒரு 10% முன்னுரிமை அந்த அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் அந்த 10%ல் 8% தான் இப்போ அரசு ஊழியர்கள், அதாவது அந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த 2% யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பாளர், வாட்ச்மேனு, உதவியாளர், அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு, ஓகேங்களா, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு. ஸோ இவங்க அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க, குவாலிஃபிகேஷனுக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதில் 2%, அதாவது அந்த 10%ல் 2% ஸ்பெசிஃபிக்காக இவங்களுக்கு தரணும்னு சொல்லி ஆணையிட்டிருக்காங்க. ஓகேங்களா?
இப்போ நமக்கு pgtrb அதாவது என்னென்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், எப்போ கால்ஃபர் பண்ணுறாங்கன்றது தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ ஆனால் ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ எப்போ இதற்கான சொல்யூஷன் வரும்னு தெரில. இருந்தாலும் நல்லா படிங்க, எப்போவுமே வெக்ஸ் ஆகிடாதீங்க. ஓகேங்களா? All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.